Hi, happy Vinayagar Chaturthi. இந்த வீடியோஸ் வந்து நான் எடுக்க ஆரம்பித்த ஸ்டார்ட்டில் இருந்தே வந்து நிறைய மெமரிஸ் வந்து என் மைண்டில் வந்துகிட்டே இருந்தது. சில்டு மெமரிஸ் தான் அதிகம் வந்துட்டு இருந்தது. அதுக்கு என்ன காரணம், இந்த விநாயகர் தான். இது இந்த விநாயகர் வந்து தம்பியே கையிலேயே வந்து செஞ்சாங்க. அம்மா, எப்போவுமே வருஷம் வருஷம் நீங்கள் வந்து ஃபோட்டோவில் தானே சாமி கும்பிட்றீங்க, இந்த வருஷம் வந்து விநாயகர் நான் செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் செஞ்சாங்க. தம்பியே தான் செஞ்சாங்க. உங்களுக்கு நான் கேட்ட தம்பி சொன்னதுமே, உங்களுக்கு விநாயகர் செய்ய தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ம் செய்வேம்மா, சூப்பராக செய்வேம்மா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தம்பியே விநாயகர் செய்ய ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி காலையில் டேயிலேருந்து சாட்டர்டே காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கெல்லாம் தம்பி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு அப்போ இருந்தே அவங்க ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க. எல்லா ஹோம்ஒர்க்கும் பண்ணிவிட்டு நான் வந்து நேற்றே சொல்லிட்டேன், ஃப்ரைடேவே சொல்லிட்டேன், சாட்டர்டே வந்து ஸ்கூல் லீவாக இருக்கும், என் விநாயகர் சதுர்த்திப்பா, நீ வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா ஹோம்ஒர்க் ஃபுல்லாக நீ பண்ணிட்டா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதனால் காலையில் வந்து ஃபைவ் ஓ கிளாக்கே எந்திரிச்சு தம்பி வந்து கொஞ்சம் ரெடியாகி அவன் வந்து ஹோம்ஒர்க் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டான். ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு, அம்மா நான் இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில இருக்கலாம் செடி பூ போய் பொறிச்சிட்டு வந்து மாலை கோத்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு, இன்றைக்கி வந்து காலையில் வந்து நான் வந்து வியாழக்கிழமை வீடு வலிச்சிருந்தேன்னா வீடு வந்து கசகசன்னு தம்பி எல்லாம் பண்ணிடுவாங்க. அதுவும் வந்து தம்பிக்கு சாட்டர்டே லீவுங்கிறனால ரொம்ப வீட்டில் ரெண்டு பேருமே வந்து ஏதாவது சாப்பாடு இறைக்கவும் தண்ணி ஊற்றவும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால் வந்து நான் வந்து ச வியாழக்கிழமை வந்து நான் வீடு வலிக்கலை. வெள்ளிக்கிழமை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். வெள்ளிக்கிழமை வந்து அதிகம் யாரும் வீ யாரும் வீடு வலிக்க, ஒரு சிலர் வலிக்கலாம், ஒரு சிலர் நான் வந்து வீடு வெள்ளிக்கிழமை வந்து வீடு வலிக்க மாட்டேன். அதனால் சரி சனிக்கிழமையே வந்து vinayagar chaturthi அன்றைக்கி காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் காலையிலேருந்தே நேரமாக சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா அன்றைக்கி வந்து சாட்டர்டே மாமாவுக்கு வந்து அன்றைக்கி வந்து சேல்ரி டே, அதனால் அவர் வந்து கண்டிப்பாக லீவ் போட முடியாது, வேலைக்கு போயிடுவார். அதனால் அவருக்கு வந்து காலையில் வந்து சாப்பாடு நான் வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அவருக்கு நான் ச காலையில் நேரமாக ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சு அவர் ஆறு மணிக்கு வெளியே வேலைக்கு கிளம்புனதும் அதுக்கப்புறம் வீட்டோடைய ஒர்க்கிங் ப்ராசஸ் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒற்றை அடிக்கிறதெல்லாம் வந்து நான் வியாழக்கிழமையே கொஞ்சம் பண்ணி வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது எனக்கு காலையில் ஒர்க்கு வந்து. கொஞ்சம் பாத்திரத்தை எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கழுவி வெயில காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து க்ளீன் பண்ணி எல்லாம் தொடச்சிட்டு இந்த ஒர்க்கு தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு பக்கம் இருந்து எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து துவைச்சி போட்டு பெட்ஷீட் எல்லாமே ஃபுல்லாக க பெட் கவர் இதெல்லாமே எடுத்து போட்டு துவைச்சி எல்லாத்தையும் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுட்டு அப்புறம் பெட் பெட் கவர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்கு போயிடுச்சு.
சீக்கிரம் வந்து ஒர்க் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து பூஜை ஒர்க்கும் வந்து பூஜை திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கழுவி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதுக்குள்ளார தம்பி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஹோம் ஒர்க்கெலாம் அவங்க காலையிலேயே முடிச்சுட்டு வெ வெளில இருக்கலாம் பூ வந்து மாலை கோர்த்து வச்சுட்டு, மா நான் விநாயகரை செய்கிறேன்னு அவங்க விநாயகரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே அவங்க அப்படி செய்ய செய்ய வந்து என்னுடைய செல் நான் வந்து சின்னதாக இருக்கிறப்ப வந்து நான் எப்படி இந்த மாதிரி vinayagar chaturthi அந்த மாதிரினா ஊரில் இருக்க ஒரு என் என் கூட வந்து ஸ்கூலில் படிக்கிற மாதிரி சின்ன சின்ன பிள்ளை பொண்ணுங்களாக இருப்போம்ல, நம்ம ஸ்கூல் டைமில் நான் தேர்ட் ஸ்டாண்டர்டாக படிக்கிறேன், என் கிளாஸ்மேட் அந்த மாதிரி இருப்போம்ல, நம்மளாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம், களிமண் எடுத்து வை நம்மளும் விநாயகர் செய்யலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பெருசாக வந்து விநாயகர் வச்சுருந்தாலும் நாங்களாம் சேர்ந்து குட்டி குட்டி குட்டியாக விநாயகர் வந்து ஏய் எனக்கு களிமண் கொடு உனக்கு கொடுன்னு சொல்லிட்டு ஆளுக்கு கொஞ்சம் வச்சு வச்சு அது களிமண்ணை போய் தேடுவோம். தேடி தேடி எடுத்துகிட்டு வந்து மண்ணில் தேடி தேடி எடுத்துகிட்டு வந்து களிமண்ணாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா பெனஞ்சி அதை விநாயகர் செஞ்சு அதுக்கு மாலை இதெல்லாம் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி நாங்கள் வந்து ஆட்டுக்கு உடச்சி கொடுப்பாங்களே தலை, அந்த தலையில் வந்து குச்சி மாதிரி பந்தல் மாதிரி ந வச்சு மேலே அந்த இலையெல்லாம் போட்டு கீழே வந்து இலைய பூ மாதிரி இதெல்லாம் நல்லா பொறிச்சு விட்டு வந்து பூவெல்லாம் உதிரி விட்டு அதில் வந்து விநாயகரை வச்சு அவருக்கு வந்து மண்ணுலேயே செஞ்ச கொழுக்கட்டை மண்ணுலேயே செஞ்ச கொழுக்கட்டை, அப்புறம் நிறைய ஃபுட்டு முறுக்கு, அதாவது அந்த குச்சியில் வந்து முறுக்கு சுட்டு வைப்போம். அந்த மாதிரி தண்ணியில் வந்து இலைய போட்டால் அது வந்து ரசம், சாம்பார், அந்த மாதிரி வடகம், அந்த மாதிரி நிறையா செஞ்சு வச்சுருப்போம் விநாயகருக்கு. செஞ்சு அதை வந்து நாங்கள் வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி அப்போ வந்து சின்னதாக ஒரு கற்பூரத்தை வச்சு காட்டி சாமி பூஜை ஆகுது எல்லாம் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் சாமி கும்பிட்டோம். அவன் தம்பி செய்ய செய்ய ஃபுல்லாகவே எனக்கு வந்து சில்டு மெமரிஸ் தான். சின்ன வயசில் நான் எப்படி நான் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சேனோ அது மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அவங்களும் செஞ்சு பழகிக்கிட்டோம், அப்போ தானே அவங்களுக்கும் தெரியும். இந்த தம்பி வந்து ஒரு வாரத்துலேருந்து அம்மா vinayagar chaturthi வருதாம்மா, vinayagar chaturthi இன்றைக்கி vinayagar chaturthina விநாயகருக்கு இன்றைக்கி வந்து பர்த்டேவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் தம்பி சாக்லேட் வாங்கிட்டு வந்து வச்சு பக்கத்தில் இருந்தவங்களுக்கு சாக்லேட் கொடுத்துட்டு அப்புறம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி சொல்கிறது, இந்த ஞாபகம் வருதே சாங் வந்து எனக்கு மே அப்படியே மைண்டில் வந்துக்கிட்டே இருந்தது. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அந்த மாதிரி சாங் வந்து என் மைண்டில் வந்து நம்ம சின்ன வயசில் நம்ம லைஃப்லலாம் எப்படி எப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி வந்தது. நான் சாங் அப்படியே ஆட் பண்ணுறேன், கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடி நீங்களும் கேட்டு பாருங்கள்.
இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கேட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் லைஃப்லேயும் ஏதாவது நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி விஷயம் எத்தனை பேரெல்லாம் பண்ணியிருக்கிறீங்கிறது எல்லாமே லைக் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். தம்பியோடைய குட்டி விநாயகர் எப்படி இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சிம்பிள் மெனு தாங்க, பெருசாலாம் நான் எதுவும் செய்யலை. ஒரு ஆப்பிள் வச்சுட்டு சுண்டல் வந்து வேக வச்சு உப்பு போடாமல் சுண்டலும், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தாளித்து எடுத்து போட்டு வெங்காயம் தாளித்து எடுத்து போட்ட சுண்டலும் தனியாக வச்சுட்டு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாமா வந்து கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாகும், சேல்ரி டே லேட் ஆகுங்கிறனால நீங்களே வந்து சாமி கும்பிடுங்க, நான் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் பூஜையை வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் வந்து அங்காளம்மன் கோயில் இருக்கும். இப்போ வீட்டிலேருந்து பார்த்தாலே தெரியும். அங்கே வந்து தம்பி போய், சின்ன தம்பியும் பெரிய தம்பியும் ரெண்டு பேரும் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. சரி ஓகே, நாங்கள் எந்த ஒரு ஃப ஃபங்க்ஷன் டைம்னாலுமே ஃபேமிலியாக நாலு பேரும் சேர்ந்து தான் சாமி கும்பிடுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் புதுசாக இருந்தது, நாங்கள் மூணு பேரும் சாமி கும்பிட. இன்றைக்கி வீடியோஸ் எடுத்தது ஃபுல்லாகவே வந்து சின்ன பெரிய தம்பி தான், தம்பி தான் வீடியோ எடுத்தாங்க. அவங்க வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டு அவங்களுக்கு ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாகவே ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தாங்க. இன்றைக்கி நான் சொல்கிற வேலையெல்லாம் சமத்தாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவே எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. என்னடா இவ்வளோ சமத்தாக இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே வந்து நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரி ஓகே, சரி மாமா வர்றதுக்கு டைம் ஆயிரும், அதுக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்ட்டு. ஆனால் தம்பி எப்படா சாமி கும்பிடுவோன்ட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் விநாயகருக்கெல்லாம் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு, இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்க எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வந்து மண்ணில் வந்து செஞ்சு விநாயகரை அவங்க கைப்படையாக செஞ்சு நீங்கள் வந்து அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்ருக்கிறீங்கன்னு நீங்கள் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்லேயும் எங்கள் செல்லக்குட்டிங்க அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, புது அனுபவமாக இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. விநாயகரை வந்து நம்ம பசங்க செஞ்சு நம்ம அதை சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் சூப்பராக இருந்தது. அந்த ஒரு ஃபீல்லையே வந்து நானும் அப்படியே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தீப நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் காலையிலேயே எந்திரிச்சதுமே வந்து நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையும் காலையிலேயே நேரமாக பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் வந்து அப்படியே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இது பண்ணியாச்சு. ஈவினிங் வந்து நான் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆனாலே வந்து நான் நில நிலவாசலுக்கு வந்து விளக்கு வச்சுருவேன். அது வந்து என்னோடய ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. காலையில் ஈ காலையில் காலையில் வைக்கிறனோ இல்லையோ, ஈவினிங் கண்டிப்பாக நான் வந்து நிலவாசல்கிட்ட வந்து விளக்கு வச்சிரும். நிறைய பேர் வீட்டில் நம்ம நம்ம வந்து சின்ன பொ நான் சின்ன பொண்ணாக இருக்கிறப்ப அம்மா வீட்டில் வந்து நிறைய டைம் சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு மே ஆறு மணி ஆயிடுச்சுன்னா வீடு வந்து இருட்டாக இருக்கக்கூடாது, விளக்கு விளக்கு போடுங்க, லைட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இருந்த டைம்லலாம் அப்போ அடிக்கடிக்கு கரண்டு போகும், அடிக்கடிக்கு கரண்டு போகும். அப்போ வந்து இந்த மெழுகுவர்த்தி, சீமானையிலேயே ஊற்றி வச்ச வந்து லைட்டு மாதிரி, அந்த லைட்டில் நெருப்பு சீமனையில் ஊற்றி பாட்டிலில் ஊற்றி பற்றி வச்சு எரியும்ல அந்த இது, அது என்னென்னு எனக்கு டக்குன்னு பேர் சொல்ல தெரியல, அந்த மாதிரி வந்து இருக்கும். நைட் டைமில் வந்து இருட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெ விளக்க வந்து அதிகம் பற்ற வைப்பாங்க. அதனால் ஏன்னா என்னுடைய ப்ராசஸும் அதே மாதிரியே ஆயிடுச்சு. ஈவினிங் டைம் ஆயிட்டாலே வந்து வீட்டில் வந்து லைட் இருக்குது. இப்போ எல்லார் வீட்லேயும் லைட் இருக்குது, லைட்டு இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் வந்து லைட்டு வந்து விளக்கெல்லாம் பற்றி வச்சு அப்புறம் சாமி கும்பிட் கும்பிட ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி எங்களுடைய vinayagar chaturthi வந்து இவ்வளோ ஸ்பெஷலாக போயிட்டு இருந்தது. தம்பியும் நானும் சாமி திருப்தியாக கும்பிட்டு முடிச்சுட்டு தம்பியும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. எங்களுடைய விநாயகர் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க, பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஈவினிங் மாமா வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சாமி கும்பிட்டு அப்புறம் பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பக்கத்தில் இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அங்கே பிரசாதமாக வந்து தக்காளி சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அதை நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நாலு பேர் உட்காந்து பவ்யமாக சாப்பிட்டுட்டு இன்னையோட இன்றைக்கி எங்களுடைய vinayagar chaturthi வந்து இப்படி தான் போயிருந்துச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போயிடுச்சுங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Koki Saran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.